வாழ்க வளமுடன். ஆழியாறு அறிவு திருக்கோயிலில் வேதாத்திரிய வாழ்வியல் ஆரோக்கிய மேம்பாட்டு முகாம் நடைபெறவிருக்கிறது. இந்த முகாம் சுமார் ஒரு மாத காலம் நடைபெறவிருக்கிறது. இது ஒரு மாதம் அங்கேயே தங்கி நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். அதற்கான வசதிகளும் அங்கே இருக்கிறது. இதுக்கு அதிகபட்சமாக 30 நபர்கள் பதிவு செய்யலாம். இதில் என்னென்னலாம் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். பொதுவாகவே மனவளக்கலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எளிய முறை உடற்பயிற்சி உடம்புக்கு நம்ம கற்றுக்குவோம். அதுக்கப்புறம் மனதிற்காக தியான பயிற்சியை கற்றுக் கொடுப்பாங்க. அதன் பிறகு உயிருக்கான காயகல்ப பயிற்சி, நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குது, அந்த உயிரை எப்படி வளமாக வச்சுக்கலாம், அதற்கு என்ன மாதிரியான ஒரு பயிற்சி முறையை செய்யலாம், சித்தர்கள்லாம் எப்படி செஞ்சாங்க அப்படின்றத கற்றுக் கொடுக்கக்கூடிய காயகல்ப பயிற்சியை நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதற்கு பிறகு அகத்தாய்வு பயிற்சிகள் இருக்கு. அகத்தாய்வு பயிற்சிகள்ல முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலைன்னு 4 நிலைகள் இருக்கிறது. பொதுவாக மன்றத்துல சொல்லிக் கொடுக்கும்போது அது ஒரு ஒரு சனி ஞாயிறுல வைப்பாங்க. அகத்தாய்வு ஒன்றுனா ஒரு சனி ஞாயிறு 2 நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பயிற்சி இருக்கும். அந்த மாதிரி நீங்க 4 அகத்தாய்வும் படிக்கணும். அப்போ 4 8 2 8 நாள் அதுவே ஆகிப்போச்சு. இப்போ காயகல்பத்துக்கு ஒரு நாள், எக்ஸசைஸுக்கு 2 நாள் வச்சிங்கன்னா வச்சுங்களேன், தியான பயிற்சிக்கெல்லாம் வச்சிங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு மாசத்துல வந்து நீங்க ஆழியார்ல கற்றுக் கொடுக்கக்கூடிய, அதாவது மனவளக்கலையில கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து பயிற்சிகளையும் நீங்க கத்துக்கலாம். இந்த 4 அகத்தாய்வும் முடிச்ச பிறகு பிரம்ம ஞான பயிற்சி வந்து இந்த ஆழியார்ல சொல்லி கொடுப்பாங்க. பொதுவாக மற்ற பயிற்சிகள் எல்லாம் நீங்க உங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்றங்களையோ இல்லை அறிவு திருக்கோயில்கள் என்று அழைக்கப்படும் வேதாத்திரி மகரிஷியின் ஆன்மீக உள்ளுணர்வு கல்வி மையங்கள்ல நீங்க எல்லா பயிற்சியும் கற்றுக்கலாம். ஆனா பிரம்ம ஞானம் அப்படின்ற பயிற்சி மட்டும் நீங்க ஆழியாருக்கு வந்து தங்கி தான் கத்துக்கணும். அது ஒரு 3 days course இருக்கும். ஸோ இப்போ இந்த எல்லா கோர்ஸும் சேர்த்து ஒரு ஒரு மாசத்துல நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ்ல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு மாசம் நம்ம அங்கே தங்குறோம். ஒரு மாசம் அங்கே தங்குறோம்னா என்ன ஆகும்னா, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவோம், டெய்லி மெடிடேஷன் பண்ணுவோம், டெய்லி அங்கே இருக்கக்கூடிய பாசிட்டிவான வைப்ரேஷனை அப்சர்வ் பண்ணுவோம், அங்கே நடக்கிற கிளாஸ் எல்லாத்தையும் அட்டன் பண்ணுவோம். அந்த சூழ்நிலையே நம்ம மனசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். எல்லாருமே ஆழியாருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இந்த கோர்ஸ் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல எல்லாராலையும் இந்த ஒரு மாசம் லீவ் போட்டு அங்கே போய் தங்க முடியுமான்னா முடியாது. குறிப்பா அந்த ரிட்டையர்ட் பீப்புள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கான ஒரு அற்புதமான வரப்பிரசாதமான கோர்ஸ் தான் இது. அதனால அவங்களாம் இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். மற்றவர்களும் இதை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதில் அட்டன் பண்ணணும்னு நினைச்சாலே போதும், அதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு தானாவே வரும். அதனால முயற்சி செய்யுங்க, அந்த எண்ணத்தை போடுங்க, எண்ணத்தை போட்டுட்டு சங்கல்பம் செய்யுங்க. இதை நான் அட்டன் பண்ணணும் அட்டன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இது நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. இந்த பயிற்சி வந்து ஒரு ஒரு மாசமும் நடக்குதுங்க.
சில சமயம் வந்து இது ஒரு 25 நாள் நடக்கும், இல்லை 27 நாள் நடக்கும். அந்த கோர்ஸ் ஷெடியூல் வந்து ஒரு ஒரு மாதமும் மாறும். இதனுடைய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா டார்மெட்ரியில் இருக்குது, ப்ளஸ் வந்து ஷேரிங்கில் ரூம் பேசஸ்லாம் இருக்குது. அதற்கான கட்டணங்கள்லாம் நீங்கள் அந்த தொலைபேசி எண்ணில் கேட்டால் சொல்லுவாங்க கரெக்டான கட்டணம். நான் சொல்கிறது வந்து தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து ஆரம்பிக்குதுங்க. அந்த 15,000 அப்படின்றது நீங்கள் தங்கிறதுக்கான ஃபீஸு, கோர்ஸ் ஃபீஸு, சாப்பாட்டு ஃபீஸு எல்லாம் சேர்ந்துதுங்க. இந்த பயிற்சியில் வந்து உடல் இயக்கத்தை சீராக்கி, மன இயக்கத்தை முறைப்படுத்தி, உயிர் வளத்தை மேம்படுத்தி, புற ஆளுமையை குறைத்து அக ஆளுமையை அதிகரிக்க இந்த பயிற்சி உறுதுணையாக இருக்கும். இந்த பயிற்சியை கற்றுக்கிறதுனால நம்மளுக்கு சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இருதய நோய், சிறுநீரக நோய்கள், கல்லீரல் நோய்கள், ஆஸ்துமா, உடல் பருமன், நரம்பு தளர்ச்சி, மகளிருக்கான நோய்கள், குழந்தை பேரின்மை, மூட்டு வலி, ஒவ்வாமை, போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிலிருந்து விடுதலை, மன அழுத்தத்திலிருந்து விடுதலை போன்ற பல நன்மைகள் கிடைக்கும். மேலே சொன்ன நோய்கள் எல்லாமே நம்ம கட்டுக்குள்ள இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உடல் கழிவுகளை உடற்பயிற்சியின் மூலமாகவும் மனக்கழிவுகளை தியான பயிற்சிகள் மூலமாகவும் நம்ம வெளியேற்றோம். ஸோ கழிவுகள் நீங்கினாலே நம்மள உடலுடைய ஆரோக்கியம் தானாக மேம்படும். அதனால் இந்த பயிற்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ள அனைவரும் கலந்துக்குங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய நண்பர்களுக்கும், இது பயிற்சி தேவைப்படக்கூடிய நண்பர்கள் சில பேர் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.